இதை விட மிகப்பெரியது அந்த கவனம் எங்கிட்ட இருக்கிற மன்னிப்பு கேட்கணும். ஒவ்வொரு பிள்ளைகளும் தனது கௌரவம், மானம், மரியாதை எல்லாம் ஒரு சைட்ல வச்சுட்டு, உம்மா நான் செஞ்சது நிறைய பிழைகள் இருக்கிறது என்பதை மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். ஏனென்றால் உங்களுக்கு ஏகபோக உரிமையாக இருந்தவள் அந்த தாய் தான். ஆனா சந்தர்ப்பம் இல்ல. நீங்க எங்கேயாவது இருந்து ஒரு மாசத்துக்கு புற வீட்டுக்கு போவீங்க, கணவனோட அவசரமா சமைப்பார், உன்னோட உடுப்ப நான் கழுவி போடுறேமான்டுவார். ஏன்? அது உள்ளத்திலே நேசத்தோடு படைக்கப்பட்ட. இதுதான் உங்களுக்கு உங்களோட பிள்ளைக்கு நடக்க போறது. ஆகவே சகோதரிகளே, இந்த ஒரு சப்ஜெக்ட் இருக்கு தானே, அந்த அந்த அவருக்கு அறுபது வயதாக இருக்கும், எழுபது வயதாக இருக்கும், எழுபத்தைந்து வயதாக இருக்கும், கண்கள் கூட சில நேரத்தில் குருடாக இருக்கும். எங்கம்மா என் மகனை காணல, எட்டு புள்ள ஒன்பது புள்ளையா இருக்கும், எங்க என் மகளை காணல, எப்பதான் வருவாங்களோ, எங்க இருக்கிறாங்களோ என்றெல்லாம் அந்த வீட்டிலே தனி போன ஒரு தந்தை, வயது போன ஒரு தாய் மட்டும் இருப்பாங்க. வீட்டுல எதுவுமே இருக்காது. ஏழு எட்டு புள்ளைகள் விளையாடிய இடம் அது, ஓடி போன இடம் அது, அன்பாக இருந்த இடம் அது. தானும் தனது மனைவியை மாத்திரம் தனித்திருப்பதை நினைக்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துளி கண்ணீர் துளிகள் போய்கொண்டே இருக்கும். ஆனால் பிள்ளைகள் உணர மாட்டார்கள், பிள்ளைகள் உணர மாட்டார்கள். இருந்து நின்று ஒரு நாள் வருவாங்க, வேலையாக அரவணைத்து அந்த போயிருவாங்க. தாய்க்கு பக்கத்துல இருந்து போய் அமருங்க, சிரிச்சு பேசுங்க, அன்பா கவனம் எடுங்க, அவங்களுக்கு கஷ்டத்தை உணர்த்துங்க, நான் புரிஞ்சேன்னு சொல்லுங்க. அது மாத்திரமல்ல, சில தாய்மார்களை பார்க்க உங்களோட மகன் வந்திருக்கிறாங்கம்மான்னு சொன்னா கண் கூட இருக்கும். மகன் வந்திருக்கிறானான்னு நினைச்சு கண்ணால கண்ணீர் ஓடும். சுமந்த தாய் உங்களது உருவாக்கத்துக்கு அடிப்படையிலிருந்து கஷ்டப்பட்ட ஒரு தாய்க்கு நிச்சயமாக மகனுடைய வருகை அறிவிக்கப்பட்டால் கண் கலங்காமல் இருப்பது சாத்தியம் கிடையாது. அப்ப உலகத்திலே உண்மையிலேயே கூடுதலாக அநியாயம் இழைக்கப்பட்ட ஒரு உறவு என்ன? நீங்க பாருங்க, உங்களோட பிள்ளையோட எல்லாம் நீங்களை எப்படி கவனம் எடுக்கிறீங்க. இதே பிள்ளை நாளைக்கு நீங்கள் உங்கள் தாய்மாருக்கு செய்வதை போன்று உங்களுக்கு செய்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும் கற்பனை பண்ணி பாருங்க. இன்றைக்கு எத்தனை பெண்கள் தனது தாய்மார்களை வீட்டிலே வேலைக்காரி என்று சொல்லாமல் வேலைக்காரி வைத்திருக்கிறார்கள். தனது குழந்தைக்கு பால் போத்தல பாலை கலக்கிட்டு கொடுத்திருப்பாங்கம்மா கொடுங்க, தாய் கொடுக்காம வேற வேலை செஞ்சிருப்பா. என்னம்மா பால் ஆறுது எவ்வளவு நேரம் சொல்லு அப்படின்னு உங்களோட இருக்கிறத நான் அங்க வைத்திருக்கலாம் இப்படி என்றெல்லாம் தாய் சொல்லுங்க, சரிமா கொடுக்கிறேன் பதறி அந்த தாய் பால் கொடுப்பா. கற்பனை பண்ணி பாருங்க சகோதரிகளே, உங்களை பெற்றெடுத்த தாய்க்கு நம்ம செய்கின்ற வசனமாக எவ்வளவெல்லாம் எங்களோடு இரக்கமாக நடந்திருப்பார்கள். அந்த ஒரு பாலை நம்ம கொடுக்கல என்பதற்காகவே எங்கள் தாய்மார்களோடு நாங்கள் சொல்லுகின்ற வசனங்கள், பேசுகின்ற வார்த்தைகள் நினைத்து பார்க்கின்ற பொழுது எவ்வளவு தவறுகளை பெண்கள் வீட்டிலே விடுகிறார் என்று கற்பனை பண்ணி பார்க்க வேண்டும். தாய்மார்களுடைய விஷயத்தில் நிறைய பெண்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அன் தலிதல் அமத்து ரப்பத்தஹா, ஒவ்வொரு அதாவது தன் எஜமாட்டியை தானே பெற்றெடுப்பாள், தன்னை மேய்க்கின்றவனை தானே பெற்றெடுப்பாள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அதுபோன்று இன்றைக்கு தாய்மாரை எத்தனை பிள்ளைகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் வீடுகளிலே. அந்த தாய்மார்களுடைய அன்பை மறந்து இரக்கத்தை, சிறிய வயதிலே எப்படியெல்லாம் தங்களை கவனித்திருப்பார்கள் என்பதையெல்லாம் மறந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு தாய் நான் என்ன சாட்சி வீட்டுக்கு போயிட்டு வரணும் என்று வயது போன சாட்சியை பத்தி சொல்லுவா. உன் தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசா இருக்கும், நீங்க அன்றைக்கு ட்ரிப் போற நாளா இருக்கும். சரிம்மா வேற யாரோட பேசுறீங்க, நீங்க பேசுவீங்க. அந்த தாய் ஒரு மாதிரியா அப்படி எப்படியா நடந்து கிடந்து போய் அந்த தனது சாட்சியை அவரோட வயசு எப்படி இருக்கும், அவரை பார்த்துட்டு போன்னு வந்தமாண்டுவா. ஆனால் அந்த ரெண்டு ஜீவனுடைய உணர்வுகளையும் கவனிப்பதற்கு பிள்ளைகள் இல்லை. என்ன நினைக்கிறது தெரியுமா? அந்த தாய்க்கு எது சந்தோஷமோ, உங்களுக்கு என்னமா சாட்சி விட்டுக்கா போகணும், நான் பேசுறேன், எத்தனை விஷயங்களை பேசி சமாளிச்சிருப்போம், இதை நான் பேசுறேன், பாகமானு கூட்டிட்டு போய் அந்த தாய் படுகின்ற சந்தோஷங்களை கண்ணால் கண்டு ஆனந்த கண்ணீர் வடிக்கின்ற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும். எங்கட புலன் அடே பேத்தி அவளை, அந்த பேத்தியையும் பேரனையும் பார்க்கவில்லை என்பதற்காக தாய்மாருக்கு எத்தனை வாய் ரீதியாக தண்டனை கொடுக்கிறோம், எப்படி ஏற்றி ஏசுகிறோம். ஒவ்வொரு வீடுகளிலும் மார்க்கம் படித்து விட்டோம் என்ற பெயரில் சுபகுக்கு பொம்பளை எழும்புறது கிடையாது. ஆனால் தாய் எழும்பி, ஏற்கனவே கஷ்டப்பட்டவள் எழும்பி டீ ஊத்தி உங்களை எழுப்புவாங்க. அதுக்கப்புறமா புள்ளைய பாருங்கன்னு சொல்லுவோம், மலத்தை கழுங்கன்னு சொல்லுவோம், சலத்தை கழுங்குன்னு சொல்லுவோம். அத்தனையும் செய்கின்ற ஒரு வேலைக்காரியாக அந்த தாய் அழைக்கப்படுவாள். ஆனால் அந்த தாய் ஒரு நாளும் காட்டிக்கொள்ள மாட்டான், கடைசி வரைக்கும் அப்படியே இருப்பான், காட்டிக்கொள்ள மாட்டா. இன்றைக்கும் வேலைக்கு வேலையாக நடந்து கொண்டிருப்பார். எப்பொழுதாவது அன்பாக இருந்து உம்மா நான் உங்களை மறக்கல என்று பேசிக்கிறோமா, அல்லது இயேசுனது கூடுதலாக இருக்கிறதா? எனவே சகோதரிகளே, தாயை கவனித்தல் என்பது நாங்கள் நினைப்பது போன்று இது போன்று உலகத்தில் இருக்கக்கூடிய வசதிகளையும் வாழ்வாதாரங்களையும் செய்து கொடுப்பது அல்ல. தாயை கவனிப்பது என்பது இதைவிட மிகப்பெரியது. அந்த கவனம் எங்கிட்ட இருக்கிற மன்னிப்பு கேட்கணும் ஒவ்வொரு பிள்ளைகளும், மன்னிப்பு கேட்கணும் ஒவ்வொரு பிள்ளைகளும், மன்னிப்பு கேட்கணும் ஒவ்வொரு பிள்ளைகளும். தனது கௌரவம் மான மரியாதை எல்லாம் ஒரு சைட்ல வச்சுட்டு உம்மா நான் செஞ்சது நிறைய பிள்ளைகள் இருக்கிறது என்பதை மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். இல்லை என்றால் கௌரவத்துக்காகவும் மான மரியாதைக்காகவும் எவர்களெல்லாம் விட்டு நடக்கிறார்களோ மரணம் என்கின்ற ஒன்று எல்லோரையும் தழுவியாகும். அல்லாஹ் நாளை மறுமையிலே விசாரிக்கின்ற விசாரணைகளில் கடுமையான விசாரணையாக தாயுடைய விசாரணை இருக்கும். அவளை போன்று மனம் நோந்த ஒரு படைப்பு இந்த உலகத்தில். கற்பனை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைகளுக்கு என்னமெல்லாம் கவனம் எடுத்து வளர்க்கிறீர்கள். இதே குழந்தைகள் நாளைக்கு நன்றி கெட்டவர்களாக நடந்தால் எங்களது மனசு எப்படி இருக்கும் என்று கற்பனை பண்ணி பாருங்கள். அடிக்கடி பிரார்த்தியுங்கள், ரப்பனா ரப்பேஹமுமா கமா ரப்பயானி சகீரா என்று பிரார்த்தியுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் தாயுடைய அந்தஸ்திலே இருக்கிறீர்கள். உங்கள் தாய்மார் சந்தித்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நீங்களும் சந்திப்பீர்கள்.
அதனால் நல்ல குணத்தை அல்லாஹ் எங்களுக்கு தர வேண்டும். எங்களது பிள்ளைகள் எங்களை கவனிக்கக்கூடிய குழந்தைகளாக மாற வேண்டும் என்கிற நிலை வர வேண்டும். வெறுமனே உலக ரீதியாக கவனிப்பது மாத்திரமல்ல, அவர்களோடு இருந்து ஆறுதலாக நிறைய பேசுங்கள், அன்பாக இருங்கள், இரக்கமாக இருங்கள். அவர்களோடு மிக நெருங்கிய உறவோடு என் தாய் நீண்ட நாளும் உயிர் வாழ வேண்டும் என்று நினையுங்கள். அவளுக்கு நான் வாழுகின்ற வரை சேவை செய்ய வேண்டும் என்று நினையுங்கள். எப்படி எனக்கு மலத்தையும் சலத்தையும் கழுவிவிட்டாலோ அதுபோன்று நானும் கழுவிவிட வேண்டும் என்று நினையுங்கள். அப்பொழுதுதான் உண்மையான பிள்ளையாக நாங்கள் இருப்போம். எனவே சகோதரிகளே, இந்த ஒன்றை புரிந்து நல்ல முறையிலே தாயோடு நடந்து கொள்கின்ற மனோநிலையில் உள்ள பிள்ளைகளாகவும் தாயை கவனித்தலை சரியான முறையில் உள்ள பிள்ளைகளாகவும் அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.